தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனை தமிழகத்தில் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அனைவரும் திகைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் எனும் வழிமுறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். முதலாவதாக பாலியல் வன்முறை தமிழகத்தில் மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை தட்டிவிட்டு எனக்கு பேருதவி செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பிரச்சனையை பார்க்குறோம்னா, இன்றைக்கி உலக பிரச்சனை ஒன்று பார்க்க போகிறோம். மிக முக்கியமானது. அதிர்ச்சியாக கூட இருக்கும் உங்களுக்கு, நிச்சயமாக அதிர்ச்சியாக தான் இருக்கும். இந்த உலகத்தில் பட்டியல் உலக நாடுகள் விளையாட்டுக்கு நிகழ்ச்சிகள் நடத்துவாங்கல்ல, அது ஒரு பட்டியல் வரும்ல. ஏன் இவ்வளோ தடுமாற்றத்தை பேசுகிறேன்னா, பேச வேண்டிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கேவலமானது. இதெல்லாம் பேச வேண்டியிருக்கேன்ற மன வருத்தத்தில் தான் நான் இப்படிலாம் பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் பேசி தான் ஆகணும், பேசுகிறேன். மனசை திடப்படுத்திக்கிட்டு பேசுகிறேன். நீங்களும் திடப்படுத்திக்கிட்டு கேளுங்க. ஒலிம்பிக் போட்டி நடக்கும், பதக்கப்பட்டியலுக்கு முதல்ல 10 நாடு. சவுத் ஏசியன் கேம்ஸ் நடக்கும், முதல்ல 10 நாடு. இந்த மாதிரி பதக்கப்பட்டியலில் வரிசைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி தான் உலகத்தில் நடக்கும். இப்போ கிரிக்கெட் போட்டியில் இவர் தரவரிசையில் இவர் இத்தனை இடத்துல இருக்காருன்னு சொல்லி அப்படியெல்லாம் வரிசைப்படுத்தி பட்டியல் கொடுப்பாங்க. அப்போ உலக பெண்களினுடைய சாதனைக்கு ஒரு பட்டியல் இருக்குது. ஏன்னா பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, அவங்களுக்கு படிப்பு வராது, படிக்க மாட்டாங்க, வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போகக்கூடாது, இப்படியெல்லாம் அமுக்கி வைத்திருக்கிற அடிமைத்தனமாக நடத்தப்பட்ட நாட்டில் இந்த உலகத்தில் பெண்கள் செய்த சாதனை என்னென்றால், எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லா பெண்களும் வேலைக்கு போயிட்டாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கவங்க கூட ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சம்பாதிப்போன்ற சாதனையை உலக பெண்கள் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது பொருள் கண்டுபிடிக்கிறது, எதையாவது ஒரு அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய சாதனைகள் இருக்குது, எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் வேதனை என்ன தெரியுமா? இந்த உலக ஆணாதிக்கம் ஒரு பட்டியல் வச்சுருக்கு. அந்த பட்டியல் என்ன பட்டியல் தெரியுமா? வேதனையில் சொல்கிறேன், உலகத்தில் பாலியல் வன்முறையில் எந்தெந்த நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. உலகத்தில் 1வது இடம், 2வது இடம்ன்ற மாதிரி 10 இடத்துல இந்த நாடு இருக்குது, 10 நாடெல்லாம் என்ன இருக்குது, 204 நாடில் எந்தெந்த நாடு எந்தெந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன சாதனை இது! பெண்களை பாலியல் வன்முறை செய்வதில் உலக சாதனை நிகழ்த்தியது உலக ஆணாதிக்கம். இந்த ஆணாதிக்கம் செஞ்ச சாதனை இது எங்கே போய் சொல்கிறது? எப்படி சாதனை பண்ணிருக்கு பார்த்தீங்களா? என்னது, இந்தியா எத்தனை இடத்துல இருக்கா? இது ரொம்ப முக்கியம் பாரு. இது பாருக்குள்ளே நல்ல நாடு, பாரத நாடு, அது பாலியல் வன்முறை நாடுன்னு ஆகிப்போச்சு இல்லை. இதில் எத்தனாவது இடத்துல இருக்கிற சொல்லணுமாக்க? அடப்பாங்க, வேறு வேலை இல்லாமன்ட்டு.
தமிழ்நாடு இந்தியாவில் பட்டியலில் 3வது இடத்துல இருக்கான். பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க ஆய்வு முடிவை. எவ்வளோ கேவலமாக இருக்குது பார்த்தீங்களா? யார்கிட்டயா போய் பாலியல் வன்முறை பிரச்சனையை தீர்வு ஏற்படுத்தணும்னா ஆளவா எவனை ஏற்படுத்த முடியாதா அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. தம்பி, வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன்ல, வெகு விரைவில் நெய்தல் செயல் திட்டம் பாலியல் வன்முறை எப்படி ஒழிக்குதுன்னு பார்க்க போறிய, நடத்தி காட்டுறேன். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உதவி செய்யுங்கள் மக்களே.